பீஷ்மர் கிட்ட பீஷ்மர் சொன்னார், அந்த சுதர்சன சக்கரத்தை எடுத்துட்டு வந்தவன் திரும்பி போனானே, அர்ஜுனன் அழைத்தான் என்றா இவன் திரும்பி போனான். இவன் ஏன் சுதர்சன சக்கரத்தை தூக்கி கொண்டு போனான் தெரியுமா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அர்ஜுனன் அர்ஜுனனை காப்பாற்றுவேன் என்று கிருஷ்ணராகிய நான் அர்ஜுனனுக்கு வாக்கு கொடுத்திருந்தேன், பாண்டவர்களை காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருந்தேன். அந்த வாக்கு எங்கே கெட்டு போய்விடுமோ என்று நினைத்து கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தை எடுத்துக்கொண்டு பீஷ்மரை அழிக்க வந்தாரோ என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அதற்காக அவர் சுதர்சன சக்கரத்தை ஏந்தவில்லை. பிறகு எதற்கு சுதர்சன சக்கரத்தை ஏந்தி கொண்டு வந்தார்? இவ்வளவு படைகளையும் இந்த பீஷ்மர் அழிக்கிறாரே என்பதற்காகவா சுதர்சன சக்கரத்தை ஏந்தி கொண்டு வந்தார்? அதற்காகவும் அவர் சுதர்சன சக்கரத்தை ஏந்தி கொண்டு வரவில்லை. பிறகு எதற்காக ஏந்தி கொண்டு வந்தார்? நேற்றே அவர் மனதிற்குள் ஒன்று நினைத்தார் அல்லவா, அது சபதமாக ஒன்று சொன்னார் அல்லவா, நாளை எப்படியாவது கிருஷ்ண பரமாத்மாவை சுதர்சன சக்கரம் ஏந்த வைப்பேன் என்று எப்பொழுது நம்பிக்கையோடு சொன்னாரோ அந்த வாக்கை காப்பாற்றுவதற்கு என் வாக்கை நான் தூக்கி எறிந்தேன். இவன் ஒரு வாக்கு கொடுத்திருந்தான் கிருஷ்ண பரமாத்மா. என்ன வாக்கு கொடுத்திருந்தான்? பாண்டவர்களை காப்பாற்றுவேன். அது கூட இப்ப அவருக்கு பெருசு இல்லை கிருஷ்ணருக்கு. மகாபாரத யுத்தத்திலே குருஷேத்திரத்திலே சுதர்சன சக்கரத்தை கையிலே ஏந்த மாட்டேன் வாக்கு கொடுத்திருந்தாரா? அந்த வாக்கை தூக்கி எறிந்தார். எதற்காக? கிருஷ்ணர் நாளை என் பொருட்டு சுதர்சன சக்கரத்தை ஏந்துகின்ற அளவிற்கு அவருக்கு நான் கோபத்தை மூட்டுவேன் என்று நம்பிக்கையின் பொருட்டு சொன்ன ஒரே காரணத்தினால் என் பொருட்டு இந்த கிருஷ்ண பரமாத்மா சுதர்சன சக்கரத்தை ஏந்தி கொண்டு என்னை நோக்கி வந்தாரடா தர்மா என்று தர்மனுக்கு விளக்கம் கொடுத்தார். இது மூலமா பீஷ்மருக்கு ஒரு பாடத்தை சொன்னார். என்ன பாடம் தெரியுமா? பீஷ்மரோட வாழ்க்கையில அவர் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருந்தார். என்ன அப்படின்னா, அஸ்தினாபுரத்தை காப்பாற்றுவேன் என்பதுதான் அவரோட வாக்கு. அந்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் எல்லாவற்றோடும் சமரசம் செய்து கொண்டார். இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, வாக்கு பெரிதா தர்மம் பெரிதா என்ற நிலை வந்தால் வாக்கை விட தர்மம்தான் பெரிது என்பதை இந்த உலகத்திற்கு சொல்வதற்கு கிருஷ்ணன் எனக்கு அறிவுரை புகட்டினார் என்று பீஷ்மர் இறக்கும் தருவாயில் புரிந்து கொண்டார்.
வாழ்நாள் முழுக்க பாஞ்சாலிக்கு துகில் உரிக்கும் போது என் வாக்குதான் பெரிதுன்னு நினைச்சேன். பாண்டவர்களுக்கு அநீதி இழைத்த போதெல்லாம் ஐயோ அஸ்தினாபுரத்தை காப்பாற்றுவேன் என்று சொல்லிக்கொண்டு என் வாக்கை காப்பாற்றுவதிலேயே முயற்சி செய்தேனே தவிர வாக்கு பெரிதா தர்மம் பெரிதா என்றால் நீங்கள் வாக்கை விட பெரிதாக தர்மத்தை தான் காப்பாற்ற வேண்டும். உயர்ந்த தர்மம் சிறந்த தர்மம் என்று இரண்டு இருந்தால் சிறந்த தர்மத்தை தூக்கி எறிந்துவிட்டு உயர்ந்த தர்மத்தை கடைபிடியுங்கள் என்று கிருஷ்ணர் சொல்லிக் கொடுக்கிறார். நம்ம வாழ்க்கையில நாம இந்த தவறை தான் செய்யறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக பெரிய தர்மங்களை நாம் கைவிட்டு விடுகிறோம் என்பதை மகாபாரத இதிகாசத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ண பரமாத்மா கர்ணன் இருக்கிறானே, மகாபாரதத்துல பீஷ்மருக்கு கூட மோட்சம் கிடையாது. பீஷ்மருக்கு மோட்சம் கிடையாது, யசோதைக்கு மோட்சம் கிடையாது, நந்தகோபனுக்கு மோட்சம் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் முக்தி தான், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொர்க்க பிராப்தி தான் கொடுத்தார். கர்ணனுக்கு மோட்ச பிராப்தி கொடுத்தார். கர்ணன் வந்து கேட்கிறான் கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா பிறந்த உடனேயே என்னை ஆத்துல விட்டுட்டாங்க. எங்க அம்மா குந்தி ஆத்துல விட்டுட்டா பிறந்த உடனேயே. என்னுடைய குரு துரோணர் நீ சத்திரியன் இல்லைன்னு சொல்லி எனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்கவில்லை. பரசுராமன் நீ சத்திரியன் என்று சொல்லி எனக்கு சாபம் கொடுத்து விட்டான். அவன் சத்திரியன் இல்லைன்னு கற்றுக் கொடுக்கல, இவன் சத்திரியன்னு சொல்லி கற்றுக் கொடுக்கவில்லை. அதைவிட திரௌபதிக்கு சுயவரம் நடக்கின்ற பொழுது அந்த சுயவரத்திலே எல்லோரும் என்னை தேரோட்டி என்று இழிவு செய்தார்கள். இவ்வளவு கேவலமான சூழ்நிலையெல்லாம் நான் கடந்து வந்திருக்கிறேனே கிருஷ்ணா, இது போன்ற ஒரு அவமானம் உலகத்தில் உண்டா அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேள்வி கேட்டான். கிருஷ்ணர் சொன்னார், என்னடா கர்ணா இப்படி சொல்ற, நீயாவது பரவாயில்ல, நான் பிறக்கும் போதே சிறைச்சாலையில பிறந்தண்டா. நீயாவது உங்க அம்மாவாவது உன்னை ஆத்துல விட்டா, என்ன சிறைச்சாலையில பிறந்தேன். நீயாவது உனக்கு ஒரு அம்மா கிடைச்சா, என்னைய அந்த சிறைச்சாலையில பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சாவறதுக்கு தேதி குறிச்சான்டா. அதாவது நான் இன்னும் வயிற்றுல இருந்து வெளியவே வரல, உனக்கு இறப்பு எப்பன்னு தெரியாது, எனக்கு இறப்பு எப்பன்னு தெரியும். எப்ப கம்சன் கையில கிடைச்சாலும் கொன்றுவான். நான் பிறப்பதற்கு முன்பே எனக்கு இறப்பு குறிக்கப்பட்டது சொல்றான். யாரு? கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், நான் பிறப்பதற்கு முன்பே எனக்கு இறப்பு நாள் குறிக்கப்பட்டு விட்டது. எப்ப நான் கிடைப்பேன் கிடைப்பேன்னு அந்த கம்சன் துடியா துடிச்சிட்டு இருக்கான். நீயாவது பரவாயில்ல, உனக்கு இரண்டு குருமார்கள் கிடைத்தார்கள், பரசுராமர், இன்னொருத்தர் துரோணர்.
இவங்க ரெண்டு பேர்த்திட்ட போயாவது நின்ன. ஆனா எனக்கு பதினாறு ஆண்டுகள் வரை என்னை எந்த இடத்துலையும் கொண்டு போய் யாரும் என்னைய ஆசிரியர் இடத்திலோ குருவிடத்திலோ சேர்க்கவில்லை. நீயாவது படைகளங்களோடும் குதிரைகளோடும் தேரோடும் இருந்தாய், நான் மாடுகளோடும் ஆடுகளோடும் சாணிகளோடும் கொட்டகையிலே கிடந்தேன். இன்னும் சொல்ல போனா கோகுலத்துல நடக்கிற எல்லா செயலுக்கும் நான் தான் காரணம்னு எல்லாரும் என்னை குற்றம் சாட்டினார்கள். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? நீயாவது விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டாய், நான் விரும்பிய பெண்ணை என்னால் திருமணம் செய்து கொள்ளவே முடியவில்லையடா. நான் கடவுள் அவதாரம் என்று எல்லோருமே தெரிந்து யாரும் என்னை கையெடுத்து கும்பிடவே இல்லை. நீ கொடையாளி என்பதற்காகவே உன்னை எல்லோரும் கையெடுத்து கும்பிட்டார்களடா. எல்லாரும் என்னை இடையன் இடையன் என்றுதானே கவலைப்படுத்தினார்கள். ஒருத்தர் கூட என்னை கையெடுத்து கிருஷ்ணான்னு ஒருத்தர் கூட என்னை கையெடுத்து கும்பிடவே இல்லையே. ஆனா உன்னை எல்லாரும் கொடையாளி, நீ கொடுப்பவன் என்பதற்காகவே உன்னை கையெடுத்து கும்பிட்டாங்களே. அப்படி கர்ணன் திகைச்சு போனான். இப்ப நம்ம நம்ம நாம எவ்வளவோ தேவலாம் போல இருக்கே, இந்த கிருஷ்ணரோட சம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம எவ்வளவோ பரவாயில்ல. இந்த கிருஷ்ணனை அழிப்பதற்காக இந்த கம்சனுக்கு கூட மோட்ச பிராப்தி கிடைச்சதான். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலேன்னு ஆண்டாள். அந்த கம்சனுக்கு ஏண்டா கிடைச்சதுன்னா, இவனை கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு சொல்லியே கம்சன் எப்பொழுதும் கிருஷ்ணனை நினைத்து கொண்டே இருந்தானே, அந்த நினைத்து கொண்டிருந்ததுனாலே அவனுக்கு முக்தி. அவன் கொல்லணும்னு நினைச்சது யாருன்னா கிருஷ்ணரை. அது பகவானையே நினைத்து கொண்டிருந்ததுனால பகவானுக்கு துன்பம் தர வேண்டும் என்று நினைத்தால் கூட பகவானை நினைப்பதனால் முக்தி கிடைக்குமா. இந்த மாதிரி ஒரு இதிகாசமும் புராணமும் உலகத்தில் எந்த மூலையிலும் எந்த இடத்திலும் நம்மால் காணவே முடியாது. கர்ணன் அவனுக்கு மோட்சம் எப்படி கிடைச்சது? அவன் தான் புண்ணியத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டான்ல. இந்த கர்ணனுக்கு எப்படி மோட்சம் கிடைத்ததுன்னு உத்தவர் கேட்கிறார். அவனுக்கு எப்படி நீ மோட்சம் கொடுத்த? புண்ணியத்தெல்லாம் வாங்கிட்ட, புண்ணியத்தை வாங்கினதுக்கு பிறகு அவனுக்கு எப்படிடா மோட்சம் கிடைச்சது? முக்தி பிராப்தி எப்படி அவனுக்கு கிடைச்சது? சொர்க்கம் கொடுத்துருக்கலாம், ஏதோ புண்ணியம் பண்ணா தானம் பண்ணா சொர்க்கம் கொடுத்துருக்கலாம். சொர்க்கம் வேற மோட்சம் வேற, நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். மோட்சம்னா இறைவனுடைய திருப்பாதங்கள்லேயே வையத்துள் வாழ்கின்ற அந்த ஆண்டாள் நாச்சியார் அருமையா சொல்லுவா, வையத்துள் வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யும் தீங்குருளை சென்றோதம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அந்த பார்க்கடல்ல துயின்ற பரமனடி என்று சொல்கின்ற வைகுண்ட பிராப்தி கொடுத்துருக்கான். ஏன் கொடுத்தான், ஏன் கொடுத்த அப்படின்னு உத்தவர் கேட்கிறார். அது கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், அவன் நிறைய புண்ணியங்களை செஞ்சிருந்தான், நிறைய புண்ணியங்களை செய்திருந்தானா, நிறைய பாவங்களையும் செய்திருந்தான், பாவங்களையும் செய்திருந்தான், புண்ணியங்களையும் செய்திருந்தான். இவனிடத்திலே போய் நான் கிருஷ்ண கிருஷ்ணனாகிய நான், பரமாத்மாவாகிய நான் அந்த கர்ணன் முன்னால் போய் நின்று கொண்டு, கர்ணா, நீ செய்த புண்ணியங்களை எல்லாம் எனக்கு கொடு. ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன், பாவியேன் வழங்கும் பக்குவம் தனில் வந்திலையால் ஓவிலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உனக்கே உதவினேன். நான் செய்த புண்ணியம், செய்கின்ற புண்ணியம், இனிமேல் செய்த, இப்ப உனக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்கறதுனால ஒரு புண்ணியம் வரும்ல, அந்த புண்ணியத்தையும் சேர்த்து கொடுக்கறேன்னு என் கையில புண்ணியத்தை கொடுத்தான் இல்லையா? புண்ணியத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதய வாயிலிருந்து ரத்தத்தை எடுத்து என் கையில விட்டு அந்த ரத்தத்தையும் விட்டு அவன் எனக்கு தானம் கொடுத்தான் அல்லவா? நான் கேட்டு கொடுத்ததனால் அது தானம். இந்த தானத்தை நான் வாங்கியதனால் ஏற்கனவே அவன் செய்த பாவங்களும் இருந்தது, புண்ணியமும் இருந்தது. பாவங்களும் புண்ணியங்களும் என் கை மீது ரத்தம் பட்டதனால் பாவம் புண்ணியம் இரண்டும் நீங்கி அவன் முழுமையான ஜீவாத்மாவாக மாறியதனால் பரமாத்மாவாகிய என்னுடைய பரமநடிக்கு வந்து சேர்ந்தான். பாவம் புண்ணியம் ரெண்டையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இருக்கிறதடா. உத்தவர் சொல்ற, உத்தவர்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா சொல்ற. அன்பிற்கினிய பெரியோர்களே, கிருஷ்ணா என்ற நாமத்தை, நாராயணன் என்ற நாமத்தை, ராம என்ற மந்திரத்தை, நமச்சிவாய என்ற மந்திரத்தை மட்டுமே சொன்னால் போதும், நாம் இந்த கலியுகத்தில் ஈடேற முடியும் என்பதற்கு ஞான பேர் உள்ளமாக காட்சியளிப்பவள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் அவ ஒண்ணுமே செய்யல. ஆண்டாள் நாச்சியார் ஏதாவது பெருசா செஞ்சாலாங்க? ஆண்டாள் நாச்சியாருடைய அவருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவள் செய்ததெல்லாம் ஒன்றுதான். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் செய்தது ஒன்றே ஒன்றுதான். என்ன என்று சொன்னால், அவள் இறைவன் நாமத்தை இந்த கலியுகத்தில் இறைவன் நாமத்தை மட்டுமே சொல்லி தான் சூடி கொடுத்த மாலையை இறைவனுக்கு கொடுத்து அதனாலே இறைவன் திருப்பாதங்களை அடைந்த பேறு பெற்றவள் ஆண்டாள் நாச்சியார் என்பது இந்த கலியுகத்தில் சாட்சியாக இருக்கிறது என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொண்டால், வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி மேலுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி இன்பமாகி சதா நிலையா எவ்வுயிருக்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி முழு வைரத் தனிமணியாய் முளைத்த தேவதேவன் இருக்கிறான் என்பதற்கு சாட்சியாக நம்முடைய பதினெட்டு புராணங்கள், நம்முடைய இதிகாசங்கள், வேதங்கள், நம்முடைய உபநிடதங்கள், நம்முடைய தேவாரம், ஆழ்வார்கள் எழுதிய நாலாயிர திவ்ய பிரபந்தம், பன்னிரு திருமுறைகள், இவையெல்லாம் சாட்சியாக ஞான பேர் உள்ளங்களாக நமக்கு எப்பொழுதும் ஞானத்தையே புகட்டி கொண்டிருக்கக்கூடிய பெருமை பெற்றதாக காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் அனைத்தையும் இறைவனுடைய பலிபீடத்திலே கொண்டு போய் பலியாக்கி விட்டு நாம் உள்ளத்தை தூய்மையாக்கி கொண்டு கலியுகத்திலே கலிபுருஷன் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் விட்டுவிட்டு அகன்று அந்த இடங்களை நோக்கி செல்லாமல் இறைவன் நாமத்தை மட்டுமே சொன்னால் இந்த இதயத்தில் இருக்கக்கூடிய அச்சம் நம்மை விட்டு விலகி நாம் தூய்மை பெற்றவர்களாக, அஞ்ஞானம் நீங்கியவர்களாக, நம் உள்ளத்திற்குள்ளே ஆனந்த பெருவிளக்கு தீபம் எரிவதாக எரிந்து நம் உடலையும் உயிரையும் உணர்வையும் தூய்மையாக்கி ஞான பேர் உள்ளமாக மாற்றுவதற்கான ஆற்றல் இந்த கலியுகத்திலே இறைவன் நாமத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்பதற்கு மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அனைத்து செய்கைகளும் நமக்கு சாட்சியாக நிற்கின்றன. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று கூத்தாட்டுவானை என் சொல்லி வாழ்த்துவனே என்று எதை சொல்லியும் வாழ்த்த முடியாத பேராற்றல் நிறைந்த அந்த பெருங்கருணையான இறைவனுக்கு நாமம் சொல்வதுதான் நன்றி தெரிவித்தல். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவன் சொன்னது போல் இறைவன் நாமத்தை சொல்வதே இந்த கலியுகத்தினுடைய நன்றி கடமை. அதை செய்தால் நாம் ஞான பேர் உள்ளமாக, பிரகாசமாக, அருட்பெரும் ஜோதியாக எல்லா தீமையும் தீயினில் தூசாகி ஞான பேர் உள்ளமாக நாம் அத்துணை பேரும் திகழ்வோம் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பை நல்கிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து நாளை மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.